கால் பாத சிகிச்சை ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு 6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Foot-Reflexology அப்படிங்கிறது வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தெரபி. நம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் வந்து இயற்கையாக நம் கால் பாதங்களில் உள்ளது. இப்போ கால் பாதங்களில் இது போல் ஸ்டிக் இருக்குது. So many type of the stick. அது எந்தெந்த பாயிண்ட்டுக்கு எப்படி அழுத்தத்துக்கு பயன்படுதோ அது மாதிரி உருளைகளை வைத்து கால் பாதங்களில் கரெக்ட் பாயிண்ட்ல இந்த ரொட்டேஷனல் ப்ரெஷர் கொடுக்கும்போது இந்த ரீச்சு எனர்ஜி அந்த அஃபெக்டட் ஏரியாவுக்கு போவது மூலம் உள்ளுறுப்புகள் வந்து தூண்டப்படுகிறது. அதன் மூலமாக நாம் உடலில் வந்து சீரான இரத்த ஓட்டம் ஏற்படுகிறது. அந்த இரத்த ஓட்டத்தின் மூலம் உடலில் தேக்க நிலையில் இருக்கின்ற நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் உடலை விட்டு படிப்படியாக வெளியேறுகிறது. அதன் மூலமாக நம் உடல் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. இதுதான் இதனுடைய முக்கியமான பிலாசபி. அப்போ வந்து நம்ம பயிற்சியில வந்து கால் பாதங்கள்ல எந்தெந்த பாயிண்ட் எந்தெந்த இடத்துல இருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பயிற்சியில கற்றுத்தருவோம். இந்த பயிற்சியை வந்து நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் வந்து தினமும் 5 நிமிடம் நமக்கு நாமே தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் செய்து வருவதன் மூலம் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை இயற்கையாக நம்ம உடல்ல உருவாகுவதற்கும், சீரான இரத்த ஓட்டம் நம் உடலில் ஏற்படுவதற்கும், நல்ல ஞாபக சக்தி ஏற்படுவதற்கும், உடலில் தேக்க நிலையில் இருக்கின்ற நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள் உடலை விட்டு வெளியேறுவதற்கும் இந்த சிஸ்டம் வந்து அற்புதமாக நமக்கு பயன்படும். அதே போல நம் எதிர்காலத்தில் கூட நம்ம வந்து உடல்ல வந்து சீரான இரத்த ஓட்டம், நம்ம ஏற்படக்கூடிய கழிவுப் பொருட்களை வெளியேற்றக்கூடிய, நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய அற்புதமான இயற்கை சார்ந்த ஒரு மருத்துவ முறை தான் கால் பாத அழுத்த முறை சிகிச்சை. அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையில் இந்த ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வந்து 6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி சென்னை அண்ணா நகரில் நடைபெறும். கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இந்த பயிற்சிக்கு வருபவர்களுக்கு 5 சார்ட்டு, இது போல அழுத்தம் கொடுக்கக்கூடிய கட்டைகள் 2, பங்கேற்பு சிறப்பு சான்றுகள் வழங்கப்படும். பயிற்சிக்கு வருபவர்கள் பெயரை முன்பதிவு செய்யவும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய 10 ஆர்கன் கனெக்டட் பாயிண்ட், 7 எண்டோகிரின் கிளாண்டுடைய பாயிண்ட்ஸு, தசை மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள், நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள், பிளட் வெசல்ஸ் இரத்த குழாய் தொடர்புடைய புள்ளிகள், லிம்ப் கிளாண்ட் தொடர்புடைய புள்ளிகள் அனைத்துமே வந்து கால் பாதங்கள்ல 2 கால்லையும் கனெக்டடா உள்ளது. அப்ப உள்ளுறுப்புடைய கரெக்டான பாயிண்ட், அழுத்தம் கொடுக்கும் முறை, எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்கணும், இதெல்லாம் வந்து பயிற்சியில கற்றுத்தரப்படும். நாம் வாழ்நாள் முழுவதும் தினமும் 5 நிமிடம் நாம் கால் பாதங்களை அழுத்தம் கொடுத்து வருவதன் மூலம் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நோயிலிருந்து விடுபடுவதற்கும் இந்த கால் பாத அழுத்த முறை சிகிச்சை நமக்கு இன்றைய காலகட்டத்தில் அற்புதமாக பயன்படும். இந்த ஒரு நாள் சிறப்பு பயிற்சியை கற்று பயன்பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் Dr.Ravichandran, அண்ணா, சென்னை. நன்றி, வணக்கம். 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.